தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நேரத்தில் ஆளும் திமுக அரசு தனது நான்காண்டு கால ஆட்சியில் பல சாதனைகளை நிகழ்த்தியதாக பெருமையாக கூறி வருகிறது. அதனுடன் உங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் ஒரு சாதனையை சேர்த்துக் கொள்ளுங்கள்.
மற்றும் சிறுமிகளுக்கு பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக குற்ற செயல்களில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு.
Tiruvannamalai, the girl was traveling on the bypass. We believe it was a
Tamil Nadu is what we're being told. She had come to sell fruits.
விருத்தாச்சலத்தில் ஐந்து வயது பள்ளி குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பள்ளி தாளாளரான திமுக கவுன்சிலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பதவியேற்றதிலிருந்து இதுவரை பெண்களுக்கு எதிராக எத்தனை பாலியல் வன்முறை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன? படிக்கும் இடத்திலும் பணிபுரியும் இடத்திலும் பொது இடங்களிலும் பெண்களுக்கு எங்கும் பாதுகாப்பு இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து குழந்தைகளுக்கு எதிராக போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் மட்டும் பதினாறாயிரத்திற்கும் மேல். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறையில் எழுந்த யாரு அந்த சார் என்ற கேள்விக்கு இதுவரை பதில் கிடைக்கவில்லை. ஐந்து வயது குழந்தைக்கு தங்கள் கட்சியின் ஐம்பது வயது கவுன்சிலர் செய்த வன்முறை உங்கள் கட்சியின் உண்மை முகத்தை காட்டுகிறது. இதோ ஒரு பக்கம் போதைப்பொருள் விற்பனை மற்றும் அதை பயன்படுத்தும் கயவர்களால் ஏற்படும் வன்முறைகள், மற்றொரு பக்கம் கோயம்புத்தூரில் அப்பாவி பெண்ணுக்கு நிகழ்ந்த கூட்டுக் கற்பழிப்பு என்று அதை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினரை திருவண்ணாமலையில் இரண்டு பெண்களை வன்புணர்வு செய்த சம்பவம் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதற்கு சாட்சியாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நூற்று ஒன்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளன. இதை சட்டமன்றத்தில் நீங்களே ஒப்புக்கொண்டீர்கள். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மக்களுக்கு நான் அப்பா போன்றவன் என்று சுய விளம்பரம் செய்து கொள்கிறீர்கள். அப்பா என்ற பொறுப்பிலிருந்து இதுபோன்ற குற்றங்களை தடுக்க, பெண்களை காப்பாற்ற நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? மக்களின் நலனில் உங்களுக்கு அக்கறை இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதற்கு இன்னொரு உதாரணம் டிஜிபி நியமன குழப்பம். ஒரு டிஜிபி நியமனமே தேர்தலுக்காக தாமதமாகும் நிலைமை ஏற்பட்டிருந்தால் இந்த ஆட்சி யாருக்காக உள்ளது என்பதை மக்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். பெண்களும் குழந்தைகளும் வெளியே செல்லக்கூட அஞ்சும் பாதுகாப்பற்ற சூழலில் பெண்களுக்கென விடியல் பயணம், உரிமைத் தொகை போன்ற உங்கள் திட்டங்கள் கண்மூடிய வித்தை போலத்தான் தெரிகிறது.
சமூக நீதி, திராவிட மாடல் என்று பேசும் இந்த திமுக அரசு இலவசங்களை கடந்து பெண்களின் பாதுகாப்பைப் பற்றி ஒருபோதும் சிந்திப்பதில்லை. இதுதான் நீங்கள் சொல்லும் விடியல் ஆட்சி என்றால் என்ன பதில் சொல்லப் போகிறது உங்கள் மனசாட்சி?
பெண்கள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறையும் அதை தொடர்ந்து அவங்க தற்கொலை செஞ்சுக்கிற செய்தியையும் கேள்விப்படும் போது உண்மையை சொல்லணும்னா அவமானமாக இருக்கு.